ஹலோ மக்களே, நம்ம வீட்டுக்கு மேலே பிளாஸ்டிக் டேங்க் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா 1000 லிட்டரோ 2000 லிட்டரோ அந்த மாதிரி போட்டிருக்கும். ஆனால் அது அவ்வளோதான் பிடிக்குது அப்படிங்கிறத நம்ம என்றைக்காவது கிராஸ் செக் பண்ணி பார்த்துருக்கோமா? இந்த வீடியோவை பாருங்கள், உங்களை அதை எப்படி செக் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு உங்களுக்கு கடைசியில் புரியும். வாங்க எப்படின்னு பார்க்கலாம்.
இந்த டப்பாவில் தான் நம்ம எவ்வளோ லிட்டர் பிடிக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வெளியில் தனியாக வச்சிடலாம். இந்த டப்பாவோட வெயிட்டு மட்டும் நம்ம எவ்வளோன்னு செக் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து நான் இந்த மிஷினில் வந்து மெஷர் பண்ணிக்கிறேன் எவ்வளோ வெயிட் இருக்குது அப்படின்னு. இது வந்து 178 கிராம் இருக்குது. அதை நான் நோட் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து நம்ம இதில் ஃபுல்லாக தண்ணி ஃபில் பண்ணிக்கலாம். தண்ணி ஃபில் பண்ணிவிட்டு அதோட வெயிட்டை வந்து நம்ம செக் பண்ணுவோம். இப்போ நான் தண்ணி ஃபில் பண்ணிட்டேன். இதை வந்து இதோட வெயிட்டையும் நம்ம செக் பண்ணிக்கலாம். இது வந்து 1434 கிராம்ஸ் இருக்குது. இதையும் நான் நோட் பண்ணிக்கிறேன்.
இப்போ நம்ம மெஷர் பண்ண மாதிரி வாட்டர் வித் வெசலோட வெயிட் பார்த்திங்கன்னா 1434 கிராம்ஸ். வாட்டர் இல்லாமல் எம்டியான வெசலோட வெயிட் வந்து பார்த்திங்கன்னா 178 கிராம்ஸ். இப்போ ரெண்டையும் மைனஸ் பண்ணிக்கிட்டோம்னா 1256 கிராம்ஸ் நமக்கு கிடைக்குது. நம்ம அதை கூகுளில் சர்ச் பண்ணுவோம். வாட்டரோட வெயிட் டு லிட்டர் எவ்வளோ இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர் வாட்டர் வெயிட் வந்து எக்ஸாக்ட்லி ஒரு 1000 கிராம்ஸ் இருக்கும்.
நமக்கு கிடச்சிருக்க வெயிட் பார்த்தீங்கன்னா 1256 கிராம். இது ஈக்குவல் டு 1256 mlக்கு ஈக்குவலாக இருக்கும், ஆர் 1.256 லிட்டர். நம்ம இதை வந்து வால்யூமெட்ரிக் கால்குலேஷன் மூலிமா ஜஸ்டிஃபை பண்ண ட்ரை பண்ணலாம். இதுக்கு வந்து நம்ம வந்து இதை ஃபஸ்ட் மெஷர் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி நான் வந்து இதோடைய திக்னஸ் மைனஸ் பண்ணிவிட்டு அந்த வெசலோட டயமீட்டர் வந்து 1082 mm மைனஸ் பண்ணிக்கிட்டேன். ஹைட்லையும் நான் 3 mm மைனஸ் பண்ணியிருக்கேன். சிலிண்டருக்கான volumetric formula pi r square h. நமக்கு கிடச்சிருக்க வேல்யூஸ் இது. நான் எல்லா வேல்யூஸுமே மீட்டரில் எடுத்துக்கிறேன். அப்போ தான் வந்து எனக்கு லிட்டராக கன்வெர்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு மீட்டர் க்யூப் வால்யூமில் வந்து எவ்வளோ லிட்டர்ஸ் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1000 லிட்டர்ஸ், 1000 லிட்டர்ஸ் தான். இங்கேயும் இதே இது வந்து ஈக்குவல் டு வெயிட் மாதிரியே தான். இப்போ வாட்டரோட வெயிட் வந்து 1 kg வந்து equal to 1 litre. 1 metre cube of வால்யூமில் வந்து 1000 லிட்டர்ஸ் ஆஃப் வாட்டர் இருக்குது. இங்கே நமக்கு கிடச்சிருக்க வேல்யூ 0.001254 மீட்டர் க்யூப். இதை நம்ம லிட்டராக கன்வெர்ட் பண்ணோம் அப்படின்னா இன்டூ 1000 பெருக்கினீங்கன்னா 1.254 லிட்டர் கிடைக்குது. அப்போ நமக்கு ரிசல்ட்ஸ் வந்து நம்ம ப்ராக்டிக்கலாகவும் பார்த்தோம், தியரிட்டிக்கலாக ரெண்டுக்கும் பார்க்கும்போது டிஃப்ரென்ஸ் 1.256, 1.254 நமக்கு ரொம்ப க்ளோஸான ரிசல்ட் கிடச்சிருக்கு. இந்த வீடியோ உங்களோட அன்றாட வாழ்க்கையில் நீங்கள் பார்க்குற பேரல் இல்லை கேன் இல்லை டேங்க் இதோடைய லிட்டர் கெப்பாசிட்டி நீங்கள் கண்டுபிடிக்கணுன்னா இந்த மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோவுக்கு எங்களை ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.